அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் கடந்த பல ஆண்டுகளாக எழுதிய கவிதைகளை தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறேன். அதாவது பூபால ராகங்கள் அப்படிங்கிற இந்த நூல். இந்த நூலுக்கு பேராசிரியர் முனைவர் சேமு முகமது அலி அவர்கள் அணிந்து மதிப்புரை வழங்கியிருக்கின்றார்கள். அதன் பிறகு புதுக்கல்லூரியுடைய தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் ஹமு நத்தர்ஷா அவர்களும் இதற்கு அணிந்துரை வழங்கியிருக்கின்றார்கள். அதேபோல் தமிழ்துறை தலைவர் காயிதே மில்லத் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருக்கக்கூடிய முனைவர் ஜே ஹாஜா கனி அவர்களும் இதற்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்றார்கள். அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரே ஒரு கவிதையை உங்கள் முன்னால் வாசிக்கின்றேன். அதில் 103வது பக்கத்தில் இருக்குது இந்த கவிதை. உண்மை நட்பை உணர்க. நட்பெனும் கடலில் மூழ்கி தவிக்கும் அன்பனே, உண்மை நட்பை உதறி தள்ளிவிட்டு போலி நட்பின் பின்னால் அலைந்து திரியாதே. நண்பனுக்காக உயிரை கொடுப்பது எளிது, நண்பனுக்காக உயிரை கொடுப்பது எளிது. நீ உயிரை கொடுக்க உண்மை நண்பன் கிடைப்பது அரிது. போலி புன்னகையும் உதட்டு உபசரிப்புகளும் உன்னை ஒரு நாளும் ஏமாற்றிவிட வேண்டாம். போலி புன்னகையும் உதட்டு உபசரிப்புகளும் உன்னை ஒரு நாளும் ஏமாற்றிவிட வேண்டாம். உன் முன்னேற்றத்திற்காக பாடுபடும் நண்பர்கள் கூட சுயநலத்துடன் தான் செயல்படுகின்றார்கள். வெளியில் காணும் வெற்று நட்புக்காக பற்று அதிகம் கொண்டிடாதே, சற்றே நீ சிந்திப்பாய். நட்பும் வாழ்க்கையும் சிறு பிள்ளைகள் கரும்பலகையில் எழுதி பழகும் எழுத்துகள் அல்ல, அழித்தழித்து எழுத. நட்பும் வாழ்க்கையும் சிறு பிள்ளைகள் கரும்பலகையில் எழுதி பழகும் எழுத்துகள் அல்ல, அழித்தழித்து எழுத. கல்லில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்களுக்கு ஒப்பாகும், தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. கல்லில் பொறிக்கப்பட்ட எழுத்துகளுக்கு ஒப்பாகும், தேர்ந்தெடுப்பதில் கவனம் தேவை. நீரை தழுவி செல்லும் கப்பல், அந்நீர் கப்பலுக்குள் புகுந்துவிட்டால் கப்பலின் நிலை என்ன? காற்றை கிழித்து கொண்டு விண்வெளியில் பறக்கும் விமானம், அக்காற்றை விமானத்திற்குள் புகுந்துவிட்டால் விமானத்தின் நிலை என்ன? கிட்ட உறவு முட்டப்பகை உணர்ந்து கொள். அதீத நட்பு வேண்டா, நெருங்கிய நட்பே உனக்கு நெருப்பாக அமையலாம். நீ விரும்பியவையே வெறுப்பாக அமையலாம்.
எதிரியை அதிகம் பகைத்து கொள்ளாதே, நண்பனிடம் அதீத நட்பு கொள்ளாதே. ஒரு நாள் எதிரியும் நண்பனாகலாம், நண்பனும் எதிரியாகலாம். அண்ணல் நபி உரைத்த உண்மை இது உணர்ந்து கொள். எதிரியை அதிகம் பகைத்து கொள்ளாதே, நண்பனிடம் அதீத நட்பு கொள்ளாதே. ஒரு நாள் எதிரியும் நண்பனாகலாம், நண்பனும் எதிரியாகலாம். அண்ணல் நபி உரைத்த உண்மை இது உணர்ந்து கொள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.